வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. அப்போ அந்த ஊர் தலைவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்ததை நினச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் அடிக்கடிக்க வரணும், வந்து கோயிலை பார்க்கணும், இங்கே தங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி பவானிக்கு குழந்தை பிறக்கும் போது வந்தீங்க, அதுக்கும் அப்புறம் இப்போ பொன்னிக்கு குழந்தை பிறந்தா வரணும், சண்முகம் நீயும் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னி சக்தி ரெண்டு பேரும் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வேண்டிக்கங்க வேண்டிக்கங்க, நல்லா வேண்டிக்கங்க, எனக்கும் பிரீத்திக்கும் கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. எல்லாரும் பார்க்குறாங்க. ஏய் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்கிறாங்க. ஆ இல்லை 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 நான் அப்படி சொல்லலை, பிரீத்திக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னதான் நடந்துகிட்ருக்கு இங்கே அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கேட்குறாரு. நீ ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு சொன்ன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறாரு. ஆ இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. சந்திரசேகர், ஜெயா எல்லாருமே சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து காரில் வந்துகிட்டே இருக்காங்க. காரில் வரும்போது பொன்னி பின்னாடி இருக்காங்க, பிரீத்தியும் பின்னாடி இருக்காங்க. கார் ஓட்டிட்டு சக்தி வராரு. பக்கத்தில் கார்த்திக் உக்காஞ்சிட்டு வராரு. கார்த்திக் உக்காஞ்சிட்டே வரும்போது அப்படியே டைம் ஆக ஆக தூங்கி தூங்கி விழுந்துட்டே இருக்காரு. டேய் என்னடா இப்படி தூங்கி விழுந்துட்டு இருக்க, நான் எப்படிடா கார் ஓட்ட முடியும் அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. சரி நான் வேணா முன்னாடி வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி கேட்குறாங்க. இல்லை இல்லை வேணாம் வேண்டாம் கார்த்திக் சொல்கிறாரு. பொன்னி நீ முன்னாடி வா, சக்தி பாத்தில் வந்து உட்காரு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்படியே பொன்னி ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல பிரீத்தி நீங்களே போயிட்டு முன்னாடி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பிரீத்தி ரொம்ப சந்தோஷமாக வராங்க. வந்துட்டு அப்படியே பக்கத்தில் உட்காடுறாங்க. சீட் பெல்ட் அப்படியே போட முடியாத மாதிரி அப்படி நடிக்கிறாங்க. உடனே சக்தி சீட் பெல்ட்டெல்லாம் போட்டு விடுறாரு. இதெல்லாம் பொன்னி கார்த்திக் ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்காங்க. பயங்கர சந்தோஷமாக வந்து இறங்குறாங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே ஃபோன் பண்ணுறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்டையுமே ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இங்கே நாளுக்கு நாள் என்ன தெரியுமா நடக்குது, அந்த பொன்னி சக்தி ரெண்டு பேரோட நெருக்கம் அதிகமாகுது, இதை எப்படியாவது பிரிக்கணும். பொன்னி வேண்டான்னு சக்தி சொல்லிட்டு பிரீத்தி கூட தான் வாழணும்னு சொல்லணும், அந்த அளவுக்கு நான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, பொன்னி சந்தோஷப்படணும்னு சொல்லிட்டு நான் அந்த ஐம்பத்தோரு விளக்கை அணைச்சி விட்டேன். ஆனால் சக்தி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் ஆயிரத்தி ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோபமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக பிரீத்தி சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ தேவையில்லாத கோவப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. என்னால் உங்களை வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வர முடியாது, நான் வந்து கேப் புக் பண்ணுறேன், நீங்களே போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி சரி நீ கேபே புக் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேருமே கேபில் வந்துட்டுருக்காங்க. பொன்னி சக்தி யாருமே கார்லேருந்து இறங்கவே இல்லை. அப்போ தான் இறங்க போகிறாங்க. அதுக்குள்ளே பிரீத்தி சொல்கிறாங்க, அந்த பக்கமாக வராதிங்க, எங்கள் வண்டியும் வந்துட்டுருக்கு, நேரில் உங்களை பாத்திர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அந்த வீட்டு பக்கமாக தான் நம்ம அங்கே நாங்கள் வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா பிரீத்தியோட ரெண்டு பேருமே வந்து காரில் மோதிக்கிட்டாங்க. மோதிக்கிட்டோன்னே அப்படியே சந்திரசேகர் பார்க்குறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க. ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டோம், நாம் வந்துட்டு உயிரோடு இருக்கான்னு எல்லாருக்குமே தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க பிரீத்தியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே.
யார் அது, எதுக்காக கார் இப்படி ஓட்டிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வராங்க. சந்திரசேகர் எல்லாருமே இறங்கி வராங்க. இறங்கி வரும்போது அப்படியே யோசிக்கிறாங்க, ஐயோ கார்ல இருக்க நம்மளை பார்த்துட்டா அவ்வளோதானே, கண்டிப்பாக நம்மளை பார்த்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி எல்லாருமே வராங்க. ஆனால் அப்படியே ஒளியிறாங்க, என் நம்ம தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளேயே ஒளியிறாங்க. யார் அது இப்படி வண்டி ஓட்டிட்டு வரது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் வராரு. எல்லாருமே வந்து கிட்ட பார்க்குறாங்க. இல்லைங்க தெரியாம தான் இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் ஓட்டுறவர் சொல்றாரு. என்ன தெரியாம இடிச்சிட்டா, இப்படி தான் வருவியா, வண்டிக்கு திரும்பும் போது பார்த்து திரும்ப மாட்டியா, எதுக்காக இவ்வளோ ஸ்பீடாக வந்த அப்படின்னு சொல்லிட்டு சக்தி எல்லாருமே கத்துறாங்க. உள்ள பிரீத்தியோட அம்மா அப்பா.